அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சிறிய திக்ர்கள் அதிக நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய சில திக்ர்களை நாம் இன்று பார்ப்போம். அதில் முதலாவதாக சுபஹான் அல்லாஹ். பொருள் அல்லாஹு தூயவன். சிறப்பு ஆயிரம் நன்மைகள் எழுதப்படுகின்றன அல்லது ஆயிரம் தவறுகள் அவரை விட்டு துடைக்கப்படுகின்றன. இடம்பெற்ற நூல் முஸ்லிம் ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பது. இரண்டாவது அல்ஹம்துலில்லாஹ். பொருள் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. சிறப்பு நன்மை மற்றும் தீமைகளை நிறுத்தக்கூடிய தராசை நிரப்பக்கூடியதாகும். இடம்பெற்ற நூல் முஸ்லிம் முன்னூத்தி எண்பத்தி ஒன்று. மூன்றாவது அல்லாஹு அக்பர். பொருள் அல்லாஹு மிகப்பெரியவன். சிறப்பு ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். நூல் முஸ்லிம் ஆயிரத்தி முன்னூத்தி ரெண்டு. நான்காவது சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி. பொருள் அல்லாஹு தூயவன், எல்லா புகழும் அவனுக்கே உரியது. இடம்பெற்ற நூல் முஸ்லிம் முன்னூத்தி எண்பத்தி ஒன்று. சிறப்பு வானங்கள் மற்றும் பூமிக்கிடையே உள்ள இடத்தை நிரப்பிவிடக்கூடிய அளவிற்கு அபரிதமான நன்மைகளை கொண்டதாகும். ஐந்து சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி. பொருள் அல்லாஹு தூயவன் என்று போற்றி துதிக்கின்றேன். சிறப்பு கடலின் அளவின் நுரையளவு அதிகமாக பாவைகள் இருந்தாலும் அனைத்தும் மன்னிக்கப்படும். ஒரு நாளில் நூறு முறை இதை கூறினால். இடம்பெற்ற நூல் புகாரி ஆறாயிரத்தி நானூத்தி அஞ்சு. ஆறாவது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலி. பொருள் கண்ணியமிக்க அல்லாஹுவை துதிக்கின்றேன், அவனை போற்றி புகழ்ந்து தூதி செய்கின்றேன். சிறப்பு நன்மைகள் தீமை நிறுத்தப்படும் மிசான் தராஸ் என்னும் தராசில் கனமானவை, அளவற்ற அருளாளனுக்கு பிரியமானவை. இடம்பெற்ற நூல் புகாரி ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு. ஏழாவது அல்லாஹு அக்பர் கஃபீரா அல்ஹம்துலில்லாஹி கசீரா வா சுபஹானல்லாஹி புக்ரவா அசீலா. பொருள் அல்லாஹு மிகப்பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது என்று அதிகம் போற்றுகிறேன். அல்லாஹு பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கின்றேன். சிறப்பு இதற்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, இறையருள் கிடைக்கின்றன. இடம்பெற்ற நூல் முஸ்லிம் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு.